ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 285வது நாமாவளியாக ஓம் சத்ரீகிருத மகாயசசே நமஹ. முருகப்பெருமான குடையாக செய்யப்பட்ட பெரும் புகழ் உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது எங்கும் நிறைந்த புகழ் உடையவர் இறைவன். ஆனால் அவர் புகழ்ச்சியை கடந்தவர், புகழ்ச்சியை கடந்த போகமே அப்படின்னு திருவாசகத்தில் சொல்லுவார். இறைவனுக்கு புகழுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஆனால் அவரை வணங்கக்கூடிய அடியார்கள் அவருடைய புகழையெல்லாம் சொல்கிறார். அவருடைய புகழ் எப்பேற்பட்டது அப்படின்னா வர்ணிக்க முடியாதது, சொல்ல முடியாது, சொல்லற்கு அறியான் இறைவன். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய புகழை நாம் சொல்லும்பொழுது அந்த இறை தன்மை, இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு தானாக வெளிப்படும். சத்திரம் அப்படின்னா குடை, நமக்கு தெரியும். அதாவது வெயில் மழையிலிருந்து நம்மளை காப்பாற்றுறது, அதுக்கு குடை. சத்ரின்னு அப்படின்னா குடை உடையவன் அர்த்தம். இப்போ நமக்கெல்லாம் குடை தேவைப்படும், நமக்கு துன்பங்கள் ஏற்படாமல் இருக்க மழை வெயிலால். ஆனால் இறைவனுக்கு என்ன அப்படின்னா அந்த கொடை, இறைவனுக்கும் ஒரு கொடை இருக்குது. அந்த கொடை எப்பேற்பட்டது இருக்குன்னா அந்த புகழே வடிவமாக இருக்கா, அப்பேற்பட்டது. அதாவது இறைவனை வர்ணிக்க வர்ணிக்க அவர் எந்த வார்த்தைகளால் வர்ணிக்க முடியும்னு அடியார்களெல்லாம் தேடுறாளாம். அந்த அக்ஷரங்கள் எல்லாம் வந்து நிற்குதான் சுவாமிக்காக, இந்த நாமத்தை சொல்லுங்க அப்படின்னு அந்த அக்ஷர தெய்வங்களே வந்து நிற்குமா. அப்பேற்பட்ட அவருடைய புகழ் அப்பேற்பட்டது. பறவைகள் எல்லாம் எப்படி இறை தேடி சுதந்திரமாக இருக்கோ அது மாதிரி ஞானிகள் எல்லாம் இறையை தேடி, இறை அருளை தேடி அவனா எங்கும் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை தேடிண்டே இருக்கலாம். அதனால்தான் அழகாக வர்ணிப்பார் அருணகிரிநாத சுவாமிகள், பறவையான மெய்ஞானிகள் மோனிகள் அணுகொணா வகை நீடும் ராசிய பவன பூரக வேகிக்கமாகிய விந்து நாதம் பகரொணாதது சேர ஒணாதது நினையொணாதது வான தயாபர பதிதான சமாதி மனோலயம் வந்து தாராய் அப்படின்றார். அப்படி இறைவனுடைய அருள் தான் நமக்கு எல்லா விதமான மேலான சந்தோஷத்தை எல்லாம் கொடுக்கும். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளை எப்படியெல்லாம் வர்ணிக்கிறார் அப்படின்னா, பகர ஒணாதது அப்படின்றார். அதை பற்றி சொல்ல முடியாதது. அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளுடைய பெருமையும் அப்பேற்பட்டது. அதை தான் குடையாக செய்யப்பட்ட பெரும் புகழை உடையவராக முருகன் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. இதெல்லாம் சித்தர்கள் தன்னுடைய அந்த ஆன்ம பலத்தால் குண்டலினி சக்தி எழுப்பி சகசிராரத்தில் சேர்ப்பா. அப்போ அந்த இடத்துல ஜீவனும் சிவனும் ஒன்றாகும். அந்த தன்மை நமக்கு தலைக்கு மேலே 12 அங்குலத்தில் இருக்கும். பரவெளின்னு பேர். அந்த பரவெளியினுடைய ரகசியம்தான் இந்த இடத்துல இறைவனுடைய புகழாக குடையாக இருக்கின்றது தத்துவார்த்தமான வர்ணனை. ஓம் சத்ரீகிருத மகாயசசே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.